கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. பத்து கட்டளைகளை குறித்து நம்ம பார்த்து வருகிறோம். நீங்கள் யாத்ரா புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தில் பத்து கட்டளைகள் இருக்கிறது. அவைகளை நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டு பிரிவாக இருக்கிறது. முதல் பிரிவு வந்து ஒன்று முதல் நான்கு கட்டளைகள். ஒன்று முதல் நான்கு கட்டளைகள் வந்து மனிதன் தேவனுக்கு செய்ய வேண்டியது. இரண்டாவது பகுதி மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டியது. மனிதன் மனிதன் தேவனுக்கு செய்ய வேண்டியது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டியது. இப்ப கவனிங்க, இதுல முதல் இரண்டு கட்டளைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யிட்டாங்க? ரொம்ப சீக்கிரமாகவே உடைச்சு போட்டாங்க. எங்க தேவன் சொன்ன தேவனுக்குரிய கட்டளை மக்கள் உடைக்கிறார்களோ அவர்கள் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கட்டளைகளை உடைப்பார்கள். இந்த இருபதாம் அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சில வசனத்தை இன்னைக்கு நான் தியானித்தேன், அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் முதல் நான்குல ஒரு நவுன், ஒரு பர்சன் வர்றார். யாருன்னா தேவன். முதல் நான்கு விஷயங்கள் யாரு யாருக்குரியது? தேவனுக்குரியது. அப்ப அந்த நான்கு விஷயத்துல யாரு நபர்? யாரு? தேவன். சரி, அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் ஒரு நபர் வருகிறார். யாரு? அங்க ஒரு நபர் வர்றாங்க. யாரு சொல்லுங்க பார்க்கலாம். முதல் நாலு கட்டளைகளுக்கு தேவன் தான் தேவனுக்கு செய்ய வேண்டியது செய்யணும். அங்க ஒரு நபர் இருக்கிறார். இந்த ஆறு அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள ஆறு கட்டளைகளுக்கு அங்க ஒரு நபர் வர்றாங்க. யாரு? தாயும் தகப்பனும். அங்கு கட்டளைகளை உடைத்தால் தேவனுக்கு எதிரானது, இங்கு கட்டளைகளை உடைத்தால் பெற்றோருக்கு எதிரானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எங்க ஆரம்பிக்குதுன்னா குடும்பத்தில் தான் ஆரம்பிக்குது. அதனால தான் பெற்றோரை வந்து மேன்மையாக தனக்கு அடுத்த ஸ்தானத்துல தேவன் வைத்திருக்கிறார். அப்ப எப்படி ஆரம்பிக்குது இந்த இரண்டாவது பகுதி? முதல் பகுதி என்னன்னு ஆரம்பிக்குது? ஃபர்ஸ்ட் கட்டளை என்ன? என்னை என்று அந்த முதல் பிரிவில் முதல் கட்டளை எது? என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். சரி, இந்த ஆறு கட்டளையில முதல் கட்டளை எது? இந்த ஆறு கட்டளையில முதல் கட்டளை எது?
உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும்.
கனம் பண்ணுவாயாக.
அந்த நாலு கட்டளைக்கு தேவனை மையமாக வைத்து எழுதப்படுகிறது. இந்த ஆறு கட்டளையும் பெற்றோரை மையமாக வைத்து அல்லது பெற்றோருக்கு எப்படி கீழ்ப்படியணும் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கெல்லாம் நியாயப்பிரமாணம் வேண்டாம், பழைய ஏற்பாடு முடிஞ்சு போச்சு, எல்லாம் கீழ்ப்படிய வேண்டாம் ஆண்டவர் சொல்லியிருக்காரா? பெற்றோருக்கு கீழ்ப்படியாதே புதிய ஏற்பாட்டில். அப்புறம் இங்கே இங்கே இருக்கிற மீதி கட்டளை எல்லாம் செய்ய நான் சொல்லியிருக்காரு? கிடையாது. நிறைய பேர் பைபிளை புரிஞ்சிக்காமலே மனசில் வந்ததெல்லாம் பேசி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேதத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க தேவனுக்கு பிரியமா வாழ்வாங்க, ரெண்டாவது பெற்றோருக்கு பிரியமா வாழ்வாங்க. அப்ப அங்க ஒரு நபர் தேவன், இந்த கட்டளைக்கு நபர் யாருன்னா தாயும் தகப்பனும். அப்ப எங்க ஆசீர்வாதத்தை எங்க வச்சுட்டார் ஆண்டவர்? ஐந்தாவது கட்டளையில வைத்திருக்கிறார். என்னது? என்ன என்ன சொல்லியிருக்காரு? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு, தீர்க்காயுசுமா வாழுவதற்கு தகப்பனையும். இப்ப பழைய ஏற்பாட்டில் கீழ்ப்படி சொல்லிட்டு புதிய ஏற்பாட்டில் வந்து பழைய ஏற்பாடுப்பா அப்பதான் கீழ்ப்படி சொன்னேன், இப்ப நீங்களாம் நல்லா படிச்சிட்டீங்க, நல்லா வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கு பெற்றோரோட நிறைய அறிவு இருக்கு, அதனால கீழ்ப்படியாதீங்கன்னு சொல்லியிருக்காரா? எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசிங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். எல்லாருக்கும் ஈஸியா மனப்பாட வசனம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது இது என்னவா? நியாயம். அப்ப இந்த முதல் கட்டளைகள் குடும்பத்திற்கு கொடுக்கிற முதல் கட்டளை என்னன்னா தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. தேவனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள முதல் கட்டளை என்ன? என்ன கட்டளை? ஃபர்ஸ்ட் கட்டளை என்ன?
என்னையன்றி வேறு தேவன்.
அப்ப அவருக்கு முதல் நான்கு கட்டளை தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அடுத்து வர ஆறு கட்டளைக்கு பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். எவ்வளவு அழகா டிசைன் பண்றாரு பாருங்க ஆண்டவர். இந்த வசனத்தெல்லாம் தியானிக்கும் பொழுது உண்மையா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதே போல யாருக்கெல்லாம் எப்படி கீழ்ப்படியணும்னு அந்த அதிகாரத்தில் இருக்கு, நம்ம அதுக்கு போக வேண்டாம். இப்ப இந்த முதல் கட்டளைகளை, தேவனுக்குரிய முதல் கட்டளைகளை உடைத்த பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? தேவனுக்குரிய முதல் கட்டளை உடைத்த பொழுது என்ன செய்தார்கள்? முதல் கட்டளை உடைச்சாங்கல்ல, நேற்று பார்த்தோம்ல, என்ன செஞ்சாங்க அவங்க? என்ன செஞ்சாங்கன்ற தேவனுக்கு எதிராக விஷயத்தை என்ன செஞ்சாங்க?
கன்றுக்குட்டி கன்றுக்குட்டிகளை உன்.
விக்கிரக ஆராதனைக்கு போயிட்டாங்க. தேவனை நேசிச்சு தேவனுக்கு கீழ்ப்படியாததுனால, முதல் கட்டையை உடைச்சதுனால எங்க போயிட்டாங்க? விக்கிரக ஆராதனைக்கு போயிட்டாங்க. இப்ப இந்த இருபதாம் அதிகாரத்துல முதல் கட்டளை எது? உனக்கு தேவன் கொடுக்கும் தேசத்திலே உன்னுடைய பெற்றோருக்கு, சிலர்லாம் சித்தப்பா பெரியப்பாக்கெல்லாம் கீழ்ப்படிவாங்க, அத்தை மாமா கீழ்ப்படிவாங்க, தாய் தந்தை கீழ்ப்படிய மாட்டாங்க. அதனால தான் ஆண்டவர் தெளிவாக எழுதியிருக்கிறாரு, உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. சரி, இந்த கட்டளையை உடைச்சிட்டாங்கன்னா கீழே இருக்கிற எல்லா பாவத்தையும் செய்வாங்க. இந்த கட்டளை உடைச்சா கீழே என்ன நடக்குது? கொலை, விபச்சாரம், களவு, பொய் சாட்சி, இச்சித்தல், இதெல்லாம் தானாவே வந்துடும். அப்ப ஆண்டவர் ஆதாமுக்கு ஒரே ஒரு சட்டத்தை கொடுத்தாரு. என்ன சட்டம்? இந்த மரத்தின் கனியை புசியாதே. அவங்க அதை உடைச்சாங்க, எல்லாமே அவங்களுக்குள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே மோசேக்கு கொடுக்குறாரு பத்து கட்டளை. முதல் கட்டளை உடைச்சாங்க, விக்கிரகாராதனைக்கு போயிட்டாங்க. இங்கே பெற்றோருக்குரிய இரண்டாவது பகுதியில் மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய சட்டத்தில் முதல் சட்டம் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. அந்த உடைச்சிட்டாங்கன்னா கீழே இருக்கிற பாவம்லாம் ஈஸியாக உள்ள வந்துடும். அங்கே விக்கிரகாராதனை, இங்கே விபச்சாரம். இந்த பாவங்கள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தான் ஆண்டவர் இப்படி என்ன செய்கிறார்? வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார். லேவியராகமம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தை கவனிங்க. லேவியராகமம் இருபது பத்து நானே வாசிக்கவா?
ஒருவன் பிறனுடைய மனைவியோடே விபசாரம் செய்தால், பிறன் மனைவியோடே விபசாரம் செய்த அந்த விபசாரனும் அந்த விபசாரியும் கொலை.
ம் ம் கொலை செய்யப்பட கடவர்கள். இப்ப விபச்சார பாவன் பழைய ஏற்பாடு சொல்லுது, புதிய ஏற்பாடு சொல்லுது.
அப்ப அந்த பாவங்களுடைய ஆரம்பம் எங்கன்னா, என்னைக்கு ஒரு குழந்தை பெற்றோருக்கு எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படியிலையோ அதற்கு பின்பதாக பாவம், எந்த பாவம் வேணா பின்னாடி வரும், ஃபாலோ பண்ணும். அதனால தான் பெற்றோர்களை கர்த்தர் பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழி நடத்த சொல்றாரு. நீங்க நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்தை கவனிச்சிங்கன்னா, ஆண்டவர் பெற்றோர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கடமை இருக்கு, கட்டளை இருக்குன்னா, இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
ஒரு வயசுல இருந்து பனிரெண்டு வயசு வரைக்கும் பிள்ளைகள், இந்த பனிரெண்டு வயசுக்குள்ள வேதத்தை நன்றாக போதிச்சிடணும். சண்டே ஸ்கூலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வேதத்தை நல்லா ட்ரைனிங் கொடுத்து போதிச்சிடணும். போதிச்சிட்டா தான் அவங்க எப்பயும் விட மாட்டாங்களா?
முதிர் வயதிலும்.
முதிர் வயது ஆனாலும் அதை விடவே மாட்டாங்களாம். இப்போ ஏன் சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி நம்ம கவனம் செலுத்துகிறோன்னா, அவங்களுடைய வயசான காலத்தில், இப்போ நான் ஆரம்பத்துலேருந்தே சண்டே ஸ்கூலில் தான் வளர்ந்தேன். குழந்தையிலேருந்து சண்டே ஸ்கூல் தான். எங்கள் அப்பா காலத்திலே எங்கள் அப்பா காலத்திலே சண்டே ஸ்கூல் நடந்திருக்கான்னு பாருங்களேன், சண்டே ஸ்கூல். அப்புறம் நான் சண்டே ஸ்கூல் எடுத்தேன். நான் சண்டே ஸ்கூலில் வளர்த்த பிள்ளைகள்லாம் இன்றைக்கி பெரிய பிள்ளைகளாகி திருமணமாகி அவங்களுடைய குழந்தைகளுக்கும் சண்டே ஸ்கூல் எடுத்துகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தலைமுறை நான் இங்கே வந்து பார்த்துட்டேன். அல்லேலூயா. குட்டி குட்டி பசங்களாக இருந்தவங்களாம் இன்றைக்கி அவங்க குட்டி குட்டி பசங்களை கூப்பிட்டு வராங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நல்லா கவனிங்க, வருஷத்தில் ஒரு முறை ஆகிலும் பைபிளை ஃபுல்லாக குடும்ப ஜெபத்தில் படித்து முடிச்சிடணும். ஒரு நாளைக்கு குடும்ப ஜெபத்தில் அஞ்சு அதிகாரம் படிச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷத்தில் முடிச்சிடலாம், அக்டோபர்லேயே முடிச்சிடலாம். அப்படி படித்து ஒவ்வொரு வருஷமும் பைபிள் படிக்க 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 ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு வசனம் அந்த மனசில், குழந்தைங்க மனசில் பதியும். அவங்க கர்த்தருக்கு பயப்படுவாங்க. அப்போ கீழ்ப்படிதல் எங்கே ஆரம்பிக்கணும்னா குடும்பத்தில் தான் ஆரம்பிக்கணும். தேவனை அறிமுகப்படுத்துகிறவர்கள் யாருன்னு சொன்னால் பெற்றோர் தான். குழந்தைகளுக்கு தேவனை அறிமுகப்படுத்துகிறவர்கள் யாரு? பெற்றோர்கள் தான். நேரடியாக குழந்தைகள் தேவனை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப மோசே பாருங்க, லீடர்ஷிப்ல ஆவிக்குரிய வளர்ச்சியில மூணு பகுதிகள் இருக்கிறது. மூணு பகுதிகள் நீங்க கவனிச்சிங்கன்னு சொன்னாக்கா நன்றாக கவனிங்க. மூணு பகுதிகள். முதல் பகுதி நான் வாசிக்கிறேன், இருபத்தி நாலு அதிகாரம் எடுங்க. நிலை பகுதின்னு சொல்லிட்டேன், நிலைகள். யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் எடுங்க. யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல ஒன்னுல இருந்து கவனிங்க. ஆண்டவர் யாரை பார்த்து பேசுகிறாருன்னா மோசேயை பார்த்து பேசுகிறார். ஒன்று கவனிங்க, மோசே, அடுத்தது மூப்பர், ஜனங்கள், மூணு லெவலில் வச்சிருக்காரு. மோசேக்கு மூப்பர்கள் கீழ்ப்படியணும், மூப்பர்களுக்கு ஜனங்க கீழ்ப்படியணும். நான் வாசிக்கிறேன் கவனிங்க. பின்பு அவர் மோசேயை நோக்கி, நீயும் ஆரோனும் நாதாப்பும் அபியூதும் இஸ்ரவேல் மூப்பரில் எழுபது பேரும் கர்த்தரிடத்தில் ஏறி வந்து தூரத்திலே பணிந்து கொள்ளுங்கள். தூரத்திலே அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜோட நிற்கிறாங்க, நெருங்கி அவங்களால எங்கே போக முடியல, தேவனிடத்துல போக முடியல. சரி கவனிங்க, மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம், கிட்ட அவன் வரலாம். ஏன்னா அவன் எல்லாத்துலேயும் உண்மையா இருக்கார், அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார், பல விதத்தில் ட்ரைனிங் ஆக்கப்பட்டிருக்கிறார். அதனால அவருக்கு மட்டும்தான் அலவுடு, அவர் மேலே போறாரு. ஜனங்கள் அவனோட கூட ஏறி வர வேண்டாம். மூப்பர் கூடயோ மோசே கூட யார் ஏறி வர வேண்டாம், ஜனங்கள் ஏறி வர வேண்டாம். மோசே வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவற்றையும் நியமங்கள் யாவற்றையும் ஜனங்களுக்கு அறிவித்தான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஏக ஏக சத்தமாய் கர்த்தர் எல்லா வார்த்தைகளின்படி செய்வோம் என்று பிரதியுத்தரம் செய்வார்கள்.
பிரதியுத்தரம் சொன்னார்கள்.
அப்ப இந்த கீழ்ப்படிதலுக்கு எப்படி ஆண்டவர் ஒரு அமைப்பை ஏற்படுத்துறார் பாருங்க. மோசே போய் வசனத்தை வாங்கிட்டு வருவாரு, மூப்பர்களுக்கு சொல்லுவாரு, மூப்பர்கள் போய் ஜனங்களுக்கு சொல்லுவாங்க, ஜனங்கள் மூப்பர்களுக்கும் மோசேக்கும் கீழ்ப்படியணும். அல்லேலூயா. அப்ப ஆவிக்குரிய வளர்ச்சி எங்க ஆரம்பிக்குன்னா, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், பெற்றோர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியணும். இந்த மாதிரி தான் ஆண்டவர் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அப்படின்னா மோசே மாதிரி லீடர்ஷிப் உருவாக்கப்படுற வரைக்கும் என்னதான் செய்தாகணும்? நமக்கு எந்த ஸ்தானம் இருக்கோ ஆவிக்குரிய ஸ்தானத்தில், அந்த ஸ்தானத்தில் நின்று கீழ்ப்படி கற்றுக்கொண்டால், கீழ்ப்படிதல் இருந்துச்சுன்னா மேல்படிக்கு போகலாம், கீழ்ப்படியிலிருந்து மேல்படிக்கு வரலாம். ஜனங்கள தலைவர்கள் உருவாக முடியுமா? உருவாக முடியும். தலைவர்கள் அடுத்த தலைவர்களாக மாற முடியுமா? மாற முடியும். ஆனால் கீழ்ப்படியாமல் குறுக்கு வழியில எதையுமே செய்யக்கூடாது, செய்ய முடியாது. இதுதான் இங்க கீழ்ப்படிதலுக்கான ஒரு செட்டப்ஸை கொடுத்துருக்காங்க. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க. உபாகமம் ஐந்து பதினெட்டு. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக,
ம் ம் எங்கேயும் என்ன கட்டளை கொடுத்துருக்கு? விபச்சாரம் செய்யாதிருவா.
செய்யாதிருப்பாயாக.
மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
நான் நியாயத்தீர்ப்பு செய்யும்படி உங்களிடத்தில் வந்து.
ம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மைக்கில் வாசித்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கார்டுக்கு வரும்.
நான் நியாயத்தீர்ப்பு செய்யும்படி
நான் நியாயத்தீர்ப்பு செய்யும்படி ம்
உங்களிடத்தில் வந்து சூனியக்காரருக்கும் விபச்சாரக்காரருக்கும் பொய்யாணை இடுகிறவர்களுக்கும் எனக்கு பயப்படாமல் விதவைகளும் திக்கற்ற பிள்ளைகளுமாகிய கூலிக்காரரின் கூலியை அபகரித்து கொள்ளுகிறவர்களுக்கும் பரதேசிக்கும் அநியாயம் செய்கிறவர்களுக்கும் விரோதமாய் தீவிரமான சாட்சியாய் இருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
சூனியக்காரருக்கும் விபச்சாரக்காரருக்கும் பொய்யான இடுகிறவர்களுக்கும் ம் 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 பாருங்க, பாவ லிஸ்டில் இந்த பாவத்துக்கு எதிராக கர்த்தர் வந்து கிரியை செய்வாராம். ஆனால் தான் நம்முடைய சரீரம் வந்து கர்த்தருடைய ஆலயம். நம்ம சரீரம் என்னது? வாசிங்க, கல ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு வசனம். மூன்று பதினாறு வாசிங்க.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால்
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார்.
அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். சரி, போதும். வசனத்தை இந்த ஃபேன் சவுண்ட் வருது, அந்த மைக்கை ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இந்த மைக்கை ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஓகே, பாருங்க, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிற என்று அறியீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை, பாருங்க, மனசுக்குள் நடக்கிற பாவங்களை மனசுல இருந்து அறிக்கை செய்தால் மன்னிக்கப்படும். ஆனால் இந்த சரீரத்துக்கு எதிரான பாவத்தை ஆண்டவர் முற்றிலும் வெறுக்கிறார். ஆகவேதான் ஏழாவது கட்டளையாக இதை கொடுத்திருக்கிறார். ஐந்தாவது கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் ஏழாவது கட்டளை மீற மாட்டார்கள். தேவனுடைய முதல் கட்டளை நேசிக்கிறவர்கள் இங்க ஏழாவது கட்டளை மீற மாட்டார்கள். அதனாலதான் கலாத்தியருக்கு எழுதும் பொழுது மூன்றாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் சொல்றாரு, புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்க உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. என்ன சொல்றாரு? சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்கள் மனசை மயக்கினவன் யார்?
இன்னைக்கு சத்தியத்துக்கு கீழ்ப்படியறதுக்கு மனசே வர மாட்டேது மக்களுக்கு. நிறைய சபைகளில வசனத்துக்கு கீழ்ப்படிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த முதல் கட்டளை உடைப்பது தேவனை விட்டு பிரிகிறது. இங்கு ஐந்தாவது கட்டளை உடைப்பது பெற்றோரை விட்டு பிரிகிறது. எல்லாம் பிரிவினைக்கு தான் அது வழிவகுக்கும். அப்ப கீழ்ப்படிதல் ரொம்ப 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 முக்கியம். கீழ்ப்படிதல் எங்க இருக்கோ அங்க ஆசீர்வாதம் வந்து தங்கி இருக்கும். அல்லேலூயா. இந் இதே போல நீங்கள் வந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். அப்ப ஆண்டவரோடு ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை நம்ம பில்டப் பண்ணணும், கர்த்தரோடு கூட நல்ல உறவை கட்டணும் அப்படின்னு சொன்னா முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ரெண்டாவது பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த ரெண்டு கீழ்ப்படிதல் இல்லைன்னா எந்த ஆசீர்வாதத்தையும் வாங்கவே முடியாது. அதுதான் பத்து கட்டளைகள்ல முதல் நபர், நான்கு கட்டளைகளுக்கு முதல்ல ஒரு நபர் சொல்றாங்க, அவர் தேவன். இரண்டாவது ஆறு கட்டளைகள்ல அங்கு பெற்றோரை வைத்திருக்கார். அங்கு தேவன் ஒருவர், இங்கு பெற்றோர் இருவர், கணவனும் மனைவியும், அப்பாவும் அம்மாவும். அவர்களுக்கு கீழ்ப்படிய தெரியவில்லை என்று சொன்னால் தேவனுக்கு கீழ்ப்படியவே முடியாது. அப்ப திருச்சபையில் என்ன சொல்றோம்னா, கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கிறோம். வசனத்துக்கு கீழ்ப்படியுங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்க, திருச்சபைக்கு கீழ்ப்படியுங்க, போதகருக்கு கீழ்ப்படியுங்க, மூப்பர்களுக்கு கீழ்ப்படியுங்க, ஆவிக்குரிய அனுபவம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிங்க. இந்த கீழ்ப்படிதலை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்க பாருங்க, கீழ்ப்படிதலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு யாருன்னா சாமுவேல். அவர் பாருங்க, தேவாலயத்துல போய் ஜெபிக்கிறார், படுத்துக்கிட்டார், தூங்குறாரு. ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு? சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு. கூப்பிடும் பொழுது அவர் யாருக்கிட்ட ஓடுறாரு? ஃபர்ஸ்ட் யாருக்கிட்ட ஓடுறாரு? எழுந்துச்சு ஏலிக்கிட்ட தான் ஓடுறாரு. ஏன்னா அவர் எப்பயும் கூப்பிடுறது யாரு? ஏலி தான் கூப்பிடுவாரு. அதனால தான் ஏலிக்கிட்ட ஓடுறாரு. மறுபடியும் போய் படுக்கிறாரு. மறுபடியும் சாமுவேலே. அவ பாருங்க, நடுராத்திரில கூப்பிட்டா கூட எழுஞ்சி போகக்கூடிய கீழ்ப்படுதல் யாருக்கு இருந்துச்சு? அங்க அதை பார்க்கணும் நீங்க. நடுராத்திரி பன்னெண்டு மணியோ ஒரு மணியோ தெரியல, சாமுவேலே சாமுவேல் கர்த்தர் கூப்பிடுறாரு. உடனே இவர் ஏஞ்சி யார்கிட்ட ஓடுறாரு? ஒருவேளை நான் இந்த காலத்து பிள்ளைகளா இருந்தா என்ன நினைப்பாங்க? இந்த கிழவனுக்கு வேற வேலையே இல்லை, தூங்க நேரத்தை கூட சும்மா இருக்க மாட்டேங்கிறான், சும்மா எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல. இந்த பசங்க பிள்ளைகள்லாம் எழுப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க. ஆனா தூக்கத்துல சவுண்டு வந்தா கூட டக்குன்னு எஞ்சி போன கீழ்ப்படிதல் தான் கர்த்தருக்கு கீழ்ப்படிக்குரிய அந்த அடிப்படையான சத்தியமாக இருக்கிறது.
இப்ப சொல்றாரு, இவருக்கே புரியல ஏலிக்கு, என்ன பையன் ரெண்டு முறை வந்துட்டான், என்ன விஷயம்? அப்புறம் யோசித்து சொல்றாரு, சாமுவேலே, மறுபடியும் உனக்கு சாமுவேலே சாமுவேல் சத்தம் கேட்டுச்சுன்னா நீ கர்த்தாவே சொல்லும், கர்த்தாவே சொல்லும். பாருங்க, ஏலி எப்படி கீழ்ப்படுதல சொல்லி கொடுக்கிறாரு. என்ன சொன்னாலும் செய்யறேன்னு சொல்லுப்பா, என்ன சொன்னாலும். நீங்க என்ன சொன்னாலும் உங்க பிள்ளைங்க செஞ்சிட்டாங்கன்னா கர்த்தர் என்ன சொன்னாலும் அவங்க செய்வாங்க. நீங்க என்ன சொன்னாலும் பிள்ளைங்க கீழ்ப்படியலைன்னா கர்த்தர் என்ன சொன்னாலும் அவங்க கீழ்ப்படியவே மாட்டாங்க. இந்த கீழ்ப்படிதல் தான் முதல் பாவம். கீழ்ப்படியாமை, சாரி, கீழ்ப்படியாமை தான் முதல் பாவம். ஆண்டவர் புசிக்க வேண்டான்னாரு, புசிச்சாங்க, முடிஞ்சு போச்சு. அந்த அந்த ஒத்த வார்த்தையில தேவனுக்கும் மனுஷனுக்கு எல்லா ரிலேஷனும் உடஞ்சி நொறுங்கி போச்சு. ஆண்டவர் துரத்தி விட்டுட்டார். அப்ப புரியுதுங்களா? இந்த ஒபீடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் சாமுவேல் சாமுவேல் வந்து நம்ம சாதாரண ஒரு மனிதர், தீர்க்கதரிசி. ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படுதலை கொஞ்சம் பாருங்க. பிலிப்பியர், எபேசியருக்கு அடுத்ததாக பிலிப்பியர் எழுத நிருபத்துல இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அங்க கவனிங்க, எட்டாம் வசனம் நான் வாசிக்கிறேன். அவர் அப்படின்னா இயேசு கிறிஸ்து மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். கீழ்ப்படிதல் வந்து தாழ்மையின் அடையாளம். எது வரைக்கும் கீழ்ப்படிஞ்சாரா? சிலுவையின். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து அற்புத அடையாளம் செஞ்சார். அந்த ஐயாயிரம் பேரை போஷிச்சாரு, பிரசங்க பண்ணாரு, உபதேசம் பண்ணார், எல்லாம் செஞ்சாரு. இதெல்லாம் பிதாவாகிய தேவன் தான் செய்ய சொன்னார், செஞ்சாரு. இப்ப பிதாவாகிய தேவன் தான் சிலுவையை கொண்டு வந்து வைக்கிறாரு, பாடுகளை கொண்டு வந்து வைக்கிறாரு, உபத்திரவத்தை அவர் மேல வைக்கிறாரு, மனுக்குலத்தினுடைய பாவத்தை சுமக்கும்படி செய்கிறாரு, மனுக்குலத்தின் சாபத்தை சுமக்கும்படி செய்கிறாரு. இதெல்லாம் சுமத்தின பிறகு என்ன செஞ்சாரு? கீழ்ப்படிஞ்சாரு. இந்த நாளதான் அவருடைய கீழ்ப்படிதலுக்கு நிகரான கீழ்ப்படிதல் உலகத்துல யாருமே கீழ்ப்படியல. அவர் மறையன்ன பரிந்தும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தினார். நீங்க எல்லாத்துக்கும் மேலாக உயரணும்னு சொன்னா முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், இரண்டாவது பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், உங்கள் சொந்த திருச்சபைக்கு கீழ்ப்படியுங்கள், உங்களுக்கு சொந்த போதருக்கு கீழ்ப்படியுங்கள்.
இந்த நாலு கீழ்ப்படிதல் இருந்தால் போதும். நம்ம வாழ்க்கையில் எதை தேவனிடத்தில் கேட்கிறோமோ அதை தேவன் நமக்கு நிச்சயமாய் தருவார். அப்போ ரெண்டு பகுதியை மறுபடியும் ஞாபகப்படுத்தி நம்ம ஜெபம் பண்ணி முடிக்கலாம். முதல் பத்து கட்டளைகளில் முதல் நான்கு சட்டங்கள் கட்டளைகள் மனிதன் தேவனுக்கு செய்ய வேண்டியது. அதுல முதல் கட்டளை உடைச்சா மூணு கட்டளையும் உடைச்சதுதான் அர்த்தம். இங்க ஆறு கட்டளைகள் மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டியது. இங்க நபர் யாருன்னா தகப்பனும் தாயும். அந்த ஒரு கட்டளை ஒரு பிள்ளை உடைத்தால் அதுல இருக்காரு ஆறு கட்டளையும் உடைத்தது, அஞ்சு கட்டளை உடைத்ததுக்கு சமம். இந்த ரெண்டுத்துக்குமே என்னன்னா கட்டளைனா கீழ்ப்படிதல், கீழ்ப்படியலைன்னா கட்டளைகளை கை கொள்ள முடியாது. நான் விரும்பினா அதை செய்வேன், விரும்பலனா விட்டுடுவேன் அப்படின்றதுக்கு பேர் என்ன கிடையாது, கீழ்ப்படிதல். நாளைக்கு நான் செய்வேன்னு சொல்றதும் லேட் ஒபீடியன்ஸ் is disobedient. ஆகவே இன்றைக்கு இந்த பத்து கட்டளைகள் நாம் கற்றுக்கொண்ட விஷயத்தை மனதில் வைத்து ஜெபித்து நம்மளை அர்ப்பணிப்போம். நாம் கர்த்தருக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படிவோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு என்ன தேவையோ அதை பரலோகத்திலிருந்து அனுப்பி நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த சத்தியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தொடர்ந்து இந்த சத்தியத்தை கேட்க வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், அவர்களுக்கு தேவையான கிருபைகளை தாரும். இந்த சத்தியத்தை தொடர்ந்து தியானிக்க, வசனங்களின் குறிப்புகளை தொடர்ந்து தியானித்து இன்னும் பல குறிப்புகளை எடுக்க இவர்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.